வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் யஜூர் உபாகர்மம் ஆவணி அவிட்டம் அன்றைய தினத்தில் காமோகாரிஷின் ஜபமானது செய்ய வேண்டும். அதனுடைய சங்கல்ப மந்திரம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே யஜூர்வேத பிராமண வர்ணக்காரர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் காமோகாரிஷின் ஜபத்தை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராம் ஜெயம். யஜூர் உபாகர்மம் காமோகாரிஷின் ஜபம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் இருபத்தி நாலு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை யஜூர் உபாகர்மம் அன்று பிராமண வர்ணக்காரர்கள் பிரம்மச்சாரிகளாக இருக்கக்கூடிய அடியேனுடைய மெய்யன்பர்களும் மற்றும் கிரகஸ்தர்களும் காமோகாரிஷின் ஜபம் சங்கல்ப மந்திரம் இந்த பதிவினில் முழு விளக்கமாக வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே யஜூர்வேத பிரம்மச்சாரிகள் கிரகஸ்தர்கள் அனைவரும் அவசியம் உபாகர்மா ஆவணி அவிட்டம் தினத்தன்று காமோகாரிஷின் ஜபம் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காமோகாரிஷின் ஜபம் இதைத்தான் நாம் வந்து பார்க்க போகிறோம்.
இந்த காமோகாரிஷீ ஜபம்னா என்ன அப்படின்னா, சிராவணம் அன்றைய தினத்தன்று, சிராவணம்னாக்கா ஆவணி அவிட்டம்னு பேர், உபாகர்மம். அன்றைய நேரத்தில் காலையில் எழுந்த உடனேயே நம்மளுடைய நித்திய கர்ம அனுஷ்டானங்களை எல்லாம் செய்துவிட்டு கிரகஸ்தர்கள் வந்து கண்டிப்பாக அன்றைக்கி காத்தால உபாசனம் செய்யணும். ஏன்னா பிரம்மச்சாரி வந்து என்ன பண்ணுறா, சமிதாதானம் பண்ணுறா. இவா வந்து உபாசனம் பண்ணணும். பிரம்மச்சாரி வந்து சமிதாதானம் செஞ்சுட்டு உடனே போய் க்ஷவரம் பண்ணிக்கணும். க்ஷவரம் பண்ணிட்டு வந்து தான் காமோகாரிஷீ ஜபமே செய்யணும். இதை வந்து சில பேர் என்ன பண்ணுவான்னாக்கா கார்த்தாலேயே வபனம் பண்ணிடுவா. வபனம் பண்ணிவிட்டு பிரம்மச்சாரியாக இருக்கிறவா சமிதாதானமும் பண்ணிவிட்டு இந்த காமோகாரிஷீ ஜபத்தையும் செய்வா. அப்படி செய்யறது தவறுன்னு தான் சொல்கிறது தர்மசாஸ்திரம். க்ஷவரம் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காமோகாரிஷீ ஜபம் பண்ணணும்னு சொல்கிறது. இதே கிரகஸ்தர்கள் வந்து நித்தியமுமே வந்து அவ வந்து உபாசனம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. சிரார்த்தத்தன்று செய்யக்கூடிய உபாசனத்தை மொத்தம் சில பேர் வந்து இதை வந்து சிரார்த்தம் அப்படின்னுட்டு நினச்சிக்கிறா. ஏதோ சிரார்த்தம் கிடையாது, இதுவும் ஒரு கர்மா காரியம் தானே தவிர தவிர மற்ற எதுவும் கிடையாது. சரி, எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பண்டிகை கிடையாது, நாங்கள் வந்து இந்த ஜபங்கள்லாம் பண்ணணுமா அப்படின்னுட்டு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஒரு கர்மா செய்யக்கூடியது என்ற ஒரு தத்துவத்தில் வருகின்றது. ஆகவே உங்களுக்கு பண்டிகை இல்லை, உங்கள் தாயாரோ தகப்பனாரோ போயிட்டார், இல்லை உங்கள் பங்காளிகள் யாராவது போயிட்டா, நிச்சயமாக வந்து ஆவணி அவிட்டம் பூணல் போட்டுண்டு தான் ஆகணும். இது வந்து ரிஷிகளுக்கு கொடுக்கக்கூடிய கர்மா. இது வந்து தை மாத பௌர்ணமியில் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா அத்தியாய உற்சர்ஜனம் அப்படின்னுட்டு ஒரு சிராவணம் போலவே ஒரு கர்மாவை வந்து கிரகஸ்தர்கள் கண்டிப்பாக செய்யணும். அந்த காலத்தில் வந்து செய்யாத அந்த ஒரு பட்சத்துக்காக தை மாதத்தில் செய்யலை பௌர்ணமியில் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காமோகாரிஷீ ஜபமானது நாமெல்லாம் செய்கிறோம். அந்த பிராயச்சித்த கர்மாவானது நாம் செய்கிறோம் இல்லையா, காமோகாரிஷீ ஜபம். இது வந்து உண்ணாமல் தான் செய்யணும். நாம் அதை வந்து எந்த காலத்தில் செய்யணுமோ அந்த காலத்தில் செஞ்சால் தான் நாம் செஞ்ச செய்யக்கூடிய பாபங்களானது போகும்னு சொல்கிறது தர்மசாஸ்திரம்.
அதனால் எந்த விதமான பலகாரத்தையும் செய்யாமல் கார்த்தால எட்டரை நாழிகைக்கு மேலே, எட்டரை நாழிகைனா என்ன, ரெண்டரை நாழிகை கொண்டது ஒரு மணி நேரம். அப்போ எட்டரை நாழிகைன்னா என்ன ஆகும் பார்த்தேன்னாக்கா மூணு மணி நேரம், அது ஒரு ஒரு நாழிகை இருபத்தி நாலு நிமிஷம், மூணு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம் கழித்து சூரிய உதயத்துக்கு அப்புறமா இதை செய்யணும்னு சொல்லியிருக்கு. வருஷ காலத்தில் வந்து வேதத்தை வந்து ஆரம்பித்து தை மாத பௌர்ணமி வரை வேத அத்தியாயனம் பண்ணணும். தை மாத பௌர்ணமியில் வந்து அதை வந்து முடிக்கணும். வேத ஆரம்பத்திலையும் சரி, நாம் வேதத்தை முடிக்கக்கூடிய காலத்திலையும் சரி, ஒரே மாதிரியான மகா சங்கல்பம்தான். தர்ப்பணம், ஹோமம், வியாச பூஜை இதை எல்லாத்தையும் செய்துட்டு ஆரம்பத்தில் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா ஆரப்தா வேதா அப்படின்னு சொல்லிக்கணும். ஆரப்த வேதா அப்படின்னு சொல்லணும். தை மாதத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய கர்மாவை வந்து செஞ்சாததற்காகத்தான் நாம் வந்து இப்போ பிராயச்சித்தமாக இந்த காமோகாரிஷின் ஜபத்தை வந்து கண்டிப்பாக செய்து அதற்கு பிறகு காலையில் வந்து உசர்ஜன ஹோமம், அந்த உசர்ஜன ஹோமத்தையும் செஞ்சுட்டு செய்வது தான் வந்து ரொம்பவும் சிரேஷ்டம்னு சொல்லியிருக்கு. அதுக்கு பதிலாக வந்து ஜபம் அப்படின்னு செஞ்சுட்டு உசர்ஜன ஹோமத்தை வந்து செய்வதே மேல் அப்படின்னுட்டும் சில பேர் சொல்லிகிட்டு இருக்கா. ஆனால் ஜபம் பண்ணாக்கோ ஹோமமும் பண்ணணும், ஜபத்தையும் செய்யணும். இல்லை ஜபம் மட்டும் பண்ணால் போகிறோம் ஹோமம் வேணான்றதும் நாளடைவில் அவளுக்கு ஏற்கிற மாதிரி மாறின்னு இருக்கு. இந்த காமோகாரிஷன் ஜபமானது எப்படி அப்படின்னாக்கா பிரதம ஸ்ராவணம் தலாவணியாவட்டம் முதல் வருஷம் பூணல் போட்டிருக்கு உங்களது பையனுக்கு அப்படின்னாக்கா அந்த பிரம்மச்சாரிக்கு மட்டும் காமோகாரிஷன் ஜபம் கிடையாது. தலாவணியாவட்டம் செஞ்சுக்கக்கூடிய அவளுக்கு மட்டும்தான் கிடையாது, அவ பண்ணக்கூடாது காமோகாரிஷீத் ஜபம். இப்போ உங்களுக்கு காமோகாரிஷீத் ஜபம் சங்கல்பம் சொல்கிறேன். இந்த சங்கல்பத்தை சொல்லிட்டு எல்லாரும் பண்ணுங்க. இதுக்கு வந்து என்னன்னாக்கா பஞ்சபாத்திர ஊத்துனி ஜலம் எடுத்துங்கோ, ஒரு நாலு கட்டப்புல்லு, ரெண்டு பில்லு உள்ள பவித்திரம். ஏன்னா சுபத்துக்கெல்லாம் ரெண்டு பில்லு உள்ள பவித்திரம் தான் போட்டுக்கணும். அசுப காரியங்களுக்குத்தான், அதாவது பிரேத காரியங்கள் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அப்போ அந்த சமயத்தில் ஒரே ஒரு பில்லு, சிரார்த்த காரியங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா மூணு பில்லு, அமாவாசைக்கெல்லாம் மூணு பில்லு. அந்த மாதிரி இது வந்து நம்ம தேவதைகளுக்கு பண்ணுறதுனால இந்த காமோகாரிஷி ஜபத்தை வந்து பண்ணுறதுனால ரெண்டு புல் உள்ள பவித்திரத்தை வந்து கையில் எடுத்து வச்சிங்கோ, நாலு கட்டை புல் எடுத்து வச்சிங்கோ. அப்படி எடுத்து வச்சுட்டு ஆசமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாப தாமோதரா அப்படின்னு சொல்லிங்க. பவித்திரம் கிருத்வா பவித்திரத்தை வந்து வலதுகை மோதிர வரலில் போட்டுங்கோ. முதல்ல தர்பேஷ்வாசினா ரெண்டு கட்டை புல் எடுத்து உங்கள் காலடியில் போட்டுங்கோ. தர்பாந்தாரியமானா ரெண்டு கட்டை புல் எடுத்து உங்களுடைய இந்த வல வலதுகை மோதிர வரலில் வந்து இடுக்கிங்கோ. இடுக்கின்றுட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் போ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் அஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச துர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபக ஜோதிரச அமிர்தம் பிரம்ம பவர்பவ சுவரோ. இடதுகையை வந்து கீழே வலதுகையை மேலேயும் வச்சுட்டு வலது தொடையில் வச்சிங்கோ. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்ட விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ ஆஷாடமாசே ஆஷாடமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ வாசரः வாசரஸ்தோ ஸ்திரவாசர யுக்தாயாம் ஸ்ரவணநக்ஷத்ர யுக்தாயாம் சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்யா யோத்சர்ஜன அகரண பிராயஷ்சித்தார்த்தம் அஷ்டோத்திர, அதாவது அவ ஆயிரம் பண்ணுறதுனாக்கா சகஸ்ரன்னு சொல்லிக்கிங்கோ, இல்லை நூற்றி எட்டு பண்ணுறதா இருந்தா அஷ்டோத்திர சங்கியா காமோகாரிஷேத் மஞ்சுர காரிஷேத் இது மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில் இருக்கிற ரெண்டு கட்டப்புல்லை வந்து வடக்கு பக்கமாக போட்டுட்டு கையால் மிங்கோ அபாவுபஸ்பிரஸ்யா பண்ணிட்டு பிராணாயாமம் ஒம்பது பண்ண வேண்டியது, பத்து பண்ணுங்க. பிராணாயாமம் வந்து பத்து, அந்த பத்து பிராணாயாமத்தை பண்ணிட்டு உடனேயே இந்த ஆயிரத்தி சந்தியாவந்தனத்தில் நம்ம சொல்லுவோமோனோ காயத்ரி ஜபத்துக்கு முன்னால் அதையெல்லாம் மந்திரத்தையும் சொல்லிக்கியோ. சொல்லிட்டு காமோ காரிஷேத் மஞ்சுர காரிஷேத் இத் நமோ நமஹா அப்படின்னுட்டு நூற்றி எட்டு வாட்டி பண்ணுவோம். காமோ காரிஷேத் மஞ்சுர காரிஷேத் நமோ நமஹா, காமோ காரிஷேத் மஞ்சுர காரிஷேத் நமோ நமஹா, காமோ காரிஷேத் மஞ்சுத காரிஷேத் நமோ நமஹா, காமோ காரிஷேத் மஞ்சுத காரிஷேத் நமோ நமஹா அப்படின்னுட்டு சொல்லுங்க, ஜபம் பண்ணுங்க. இது என்னன்னாக்கா இந்த இந்த ஜபத்தை வந்து பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னா, நமக்கு காம குரோதம் இரண்டுமே வந்து சம்சார அந்த விரக்ஷத்து விரக்ஷத்துக்கு வேர் போல இருக்கக்கூடியது. சம்சார இதில் நம்ம இருக்கும்போது அது வந்து வேறு, காமமும் குரோதமும் வேறு. நமக்கு காமத்தால் வந்து கர்மா, காமத்தால் கர்மா, கர்மாவினால ஜென்மா, ஜென்மாவினால துன்பமானது நமக்கு உண்டாகுது.
இதை தான் அர்ஜுனன் வந்து கீதையில் வந்து நம்ம வந்து பலாத்காரமாக பாவம் செய்ய தூண்டுவது யார் அப்படின்னுட்டு கிருஷ்ண பரமாத்மா கிட்டக்க கேட்குறார் கீதோபதேசத்தில். அப்போ அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், காம ஏஷ குரோத ஏஷா அப்படின்றார். காம ஏஷகா குரோத ஏஷகா அப்படின்ட்டு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பதில் சொல்கிறார். இந்த விஷயம் வந்து காமகர்த்தா அப்படின்ற ஸ்ருதியினால் இது வந்து வர்ணிக்கப்படுறது. இந்த காமகாரிஷீ ஜபம் காமமும் கோபமும் ஒரு வகையில் பார்த்தோம்னாக்க நம்ம மனசுக்கு வந்து விருத்தியை கொடுக்கக்கூடியது. ஆனாலும் அதற்குன்ட்டு ஒரு அதிஷ்டான தேவதை உண்டு. அந்த தேவதையை வந்து நாம் வந்து உபாசிக்க வேண்டும் அப்படின்னுட்டு இது வந்து எண்ணலாகாத ஒரு விஷயம். அந்த தேவதையை நம்ம நினைக்கிறது தான் அது வந்து நினைக்குமா? அதாவது முதல்ல வந்து நம்ம யாரை வந்து வணங்கணும்னா துர்ஜனன் அப்படின்னுட்டு ஒருத்தன் இருக்கான். அந்த துர்ஜனனை வந்து முதல்ல வணங்கிட்டு சஞ்சனனை வந்து பின்னால் பூஜிப்பது, இதுதான் வந்து அர்த்தமாக இருக்கக்கூடிய புஷ்டி உள்ள நியாயமான ஒரு விஷயம். இவர்கள் இருவரும் வந்து நம்மளை பீடிக்காமல் இருக்கணும். யாரு? இந்த துர்ஜனனும் சஜ்ஜனனும் நம்மளை வந்து பிடிக்காமல் இருக்கணும். அவர்களை வந்து நாம் வணங்குறோம். உன்னை நான் வணங்கிட்டேன், இதுக்கப்புறம் என்னை வந்து நீ பிடிச்சிக்காத, காமமும் குரோதமும் வந்து பிடிச்சிக்காத. இது வந்து மிகவும் முக்கியமானது அப்படின்னு தான் தர்மசாஸ்திரத்தில் நித்தியமும் நம்ம வந்து சந்தியாவந்தனத்தில் இதை வந்து சேர்த்துருக்கோம். இந்த துர்ஜனையும் சஞ்சனனையும் நாம் வந்து செஞ்சுட்டு தான் சந்தியாவந்தனமே பண்ணிட்டுருக்கோம். அதனால் வந்து இதை செய்து விட்டு தான் விசர்ஜன ஹோமமானது செய்யணும். சிராவண தினத்தில் வந்து முக்கியமாக பார்த்தோம்னாக்கா ரிஷி தர்ப்பணத்தை வந்து உபவாசத்தோடு செய்யறது தான் ரொம்ப ரொம்ப உசித்தம்னு சொல்லியிருக்கு. சாப்பிட்டுட்டு செய்யப்படாது ரிஷி தர்ப்பணம்லாம். அதுக்கப்புறம் மாத்தியான்ய காலத்தில் தான் மகாநதி இல்லைனாக்கா ஒரு பொதுவாக ஒரு ம மடமானது இருக்கும்.
அந்த மடத்தில் வந்து அப்படி இல்லைனாக்கா கோவில் ஏதாவது ஒரு ஆலயம், அந்த இடத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்து மாத்தியாங்கியம் பிரம்மயஜ்யமெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மகா சங்கல்பமானது செய்யணும்னு சொல்லியிருக்கு. இந்த காமோகாரிஷி ஜபத்தை வந்து அவசியம் எல்லாரும் பண்ண வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை பிரம்மயஜ்யம் பற்றிய முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததா அஸ்து.